வணக்கம். எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு 150 தொகுதிகளுக்கு வந்து சுற்றுப்பயணம்லாம் போயிருக்கார். சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தோன்னா அப்படியே நிப்பாட்டிடலாமா? amit shah போய் சந்திச்சுட்டு வந்தார். அமித்ஷாட்ட வந்து அதை தான் சொன்னார். சுற்றுப்பயணம் போகும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சி மக்கள் மத்தியில் இருக்குது. திமுக மேலே அதிருப்தியாக இருக்கிறாங்க. திமுக மேலே அதிருப்தியாக இருக்கிறவங்க எல்லாருமே அதிமுக ஓட்டு போடுவாங்க, நம்ம கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம கூட்டணி தான் திரும்பவும் ஆட்சிக்கு வரும். இந்த எழுச்சியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சில வீடியோக்கெல்லாம் போட்டு காட்டியிருக்காரு அமித்ஷாட்ட. அதெல்லாம் பார்த்தாச்சுப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. சரி, இந்த 150 தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனார்ல, இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் ஒரு சர்வே, மினி சர்வே ஒன்று எடுங்கப்பா. போன தொகுதிகள்லாம் எப்படியெல்லாம் சுற்றுப்பயணத்தில் என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுங்க. ஒருவேளை நமக்கு எதிரான ஒரு சூழ்நிலை இருக்குது, நமக்கு எதிராக மக்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த கும்பல் தான் அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சாலும் மக்கள் வந்து இந்த கும்பலை பார்த்து ஏமாந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களில் திரும்பவும் நம்ம வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி அமித்ஷாட்டை வந்து வற்புறுத்தி இருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு செல்வாக்கு தென் மாவட்ட மக்கள் மத்தியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இந்த சர்வேயில் வந்து அது சரியாக இருக்கும், அவருடைய எதிர்பார்ப்பு இப்படி தான். இந்த சர்வே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி சாதகமாக இல்லை அப்படின்னா மீதி சுற்றுப்பயணம் போகணும்னு நினச்சி வச்சிருக்காருல, அந்த ஏரியாக்களில் இன்னமும் அதிகமாக பசையை இறக்கி விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி யோசனையில் இருக்கிறார். பணத்தை வாரி இறச்சி விட்டு மிகப்பெரிய ஒரு கும்பலை இறக்கி பேசிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இதனால் இந்த மினி சர்வே விரைவில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாமகவை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். இன்னமும் திரும்ப திரும்பவும் வந்து எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து அவர் கவனம் செலுத்தவே இல்லை. அதெல்லாம் பாஜக கட்சி கொடுத்துடலாம். amit shah கூட ஒரு 40 தொகுதி கேட்டிருக்காரு. அந்த 40 தொகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லிட்டாரு. ஆனால் அந்த 40 தொகுதிகளும் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற தொகுதிகளே கிடையாது. பாஜக அவங்க எங்கெங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய தொகுதி அப்படின்னு நம்புகிறாங்களோ அந்த தொகுதிகளில் வந்து கொடுத்துடணும், எடப்பாடி பழனிசாமி கொடுத்துடணும். அதுக்கு தான் ஓகே சொல்லியிருக்காரு. ஏன்னா செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஸோ டிடி தினகரனோ சசிகலாவை பற்றி amit shah பேசாமல் இருக்கிறதுக்கு பாஜக எங்கே வெற்றி பெறக்கூடிய தொகுதியோ அந்த தொகுதியை கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஓகே சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் தனியாக உட்காந்து பேசிட்டு வந்தார், எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு தனியாக பேசிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் டென்ஷன் ஆகிட்டார். 40 தொகுதியும் அவங்க கேட்குற தொகுதினா நம்ம வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளும் அதில் நிறையா இருக்குது. கொங்கு பெல்ட்டில் அதிகமாக கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதை எப்படி அதிமுகவில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எப்படி ஏற்றுவாங்க? இப்போ குறிப்பாக எஸ்பி வேலுமணி நிற்கக்கூடிய தொகுதியை கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எஸ்பி வேலுமணி தொகுதி மாற்றி நிற்க சொன்னால் நின்றா ஜெயிச்சிருவாரா? இப்போ அவரே தொகுதியில் நின்றா கூட ஜெயிக்கிறது கஷ்டம்தான். எவ்வளவு செலவு பண்ணாலும் திமுக இந்த தடவை அடித்து நவுத்தி எரிஞ்சிரும். நமக்கு பாஜக இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமி நேக்காக தான் சில விஷயங்களை பண்ணியிருக்காரு. திமுக எதிர்க்கணும் அப்படின்னோம்னா பாஜக நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால தான் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அவர் பாஜகவோட கூட்டணியிலேருந்து விலகி போகிறதுக்கான வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதனால தான் இப்போ இந்த சர்வே வந்து மினி சர்வே எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பொளந்து கிடக்குது. அப்பா மகன் அப்படின்னு தனித்தனியாக இருக்கிறாங்க. ராமதாஸ் கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம். ராமதாஸ் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கான ஒரு செல்வாக்கு இருக்குது, நம்ம அவரோட கூட்டணி வைப்போம், அன்புமணி வர்றாரு வரல, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வந்து வட மாவட்டங்களில் பாமகவை தாண்டி பாஜகவுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது, இந்த சர்வேல அதையும் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா விஜய்ங்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஒரு வேளை முதலமைச்சர் ஆயிடுவாரா, இல்லை எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவாரா, நம்ம மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிடுவோமா, நம்ம ரொம்ப ஜீரோ ஆகிட்டோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது, அடுத்து நம்மளை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன்னா அமித்ஷாட்ட வந்து அவர் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறார். கடந்த 2021 தேர்தலிலே டிடிவி தினகரனை சேருங்க, சேர்த்திங்கன்னா ஆட்சி அமைக்க முடியும், திமுக வந்து தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்க முடியாது, தொங்கு சட்டமன்றத்து நடக்கும், கூட்டணி கட்சிகளை நம்ம எப்படியாவது கவுத்தி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பிளான்லாம் போட்டு கொடுத்தாங்க. இல்லை இல்லை நான் ஒரு 150 தொகுதியில் வந்து சாலிடாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வந்தார். சரி, இவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்னா நயினார் நாகேந்திரன் தான் ஃபுல் சப்போர்ட்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்குறாரு. உண்மையிலேயே நயினார் நாகேந்திரன் பாஜகவோட மாநில தலைவரா இல்லை எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவரா அப்படிங்கிறதே அவருக்கே தெரியல. ஆனால் நயினார் நாகேந்திரன் சொல்கிற எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி அண்ணாமலையை வந்து ஒதுக்கி விட்டார். அண்ணாமலை மேலே பல குற்றச்சாட்டுகளை சொன்னார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர் மூலமாக அண்ணாமலைக்கு ஒரு நெருக்கடியை அவர் மேலே புகார்களை வந்து நிறைய சொல்ல வச்சாங்க. அவர் வந்து கட்சிக்குள்ளே அவர் வந்து வாங்கின நிலத்தை பற்றியும் சரி, அவருடைய சொத்து மதிப்புகளையும் சரி, இதெல்லாமே எடுத்து வெளியே விட்டதில் நயினா நாகேந்திரனுக்கு ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை யோசிக்கிறார். அதனால் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அண்ணாமலை மேலே புகார்கள் போயிட்டே இருக்குது. இந்த புகாரின் அடிப்படையில் அண்ணாமலை மேலே ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நினச்சாரு. ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. பாஜக மேலிடம் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அண்ணாமலையை ஆதரிக்கிறாங்க. இது வந்து நயினா நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எப்படி வந்து அண்ணாமலைக்கும் அண்ணாமலை ஆதரவாளருக்கும் இப்போ கட்சியில் முக்கியமான பதவிகள்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ புகார் கொடுத்துருக்குறோம். இது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் போய் அதிமுக கட்சிக்குள்ளே உட்கட்சி பிரச்சனையை அண்ணாமலை தான் உருவாக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் பாஜக மேலிடம் அண்ணாமலை மேலே கடுகளவு கூட கோபம் காட்டாமல் அப்படியே இன்னமும் அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, இனிமேல் அண்ணாமலைக்கு எதிராக நம்ம செயல்படுறது தப்பு, அண்ணாமலையை ஆதரிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நயினார் நாகேந்திரன் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாட்ட சொன்ன குற்றச்சாட்டு, சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 3 பேருமே கட்சிக்குள்ளேயும் சேர்க்க முடியாது, கூட்டணிக்குள்ளேயும் கொண்டு வராதிங்க அப்படின்னு சொன்னார். இப்போ சசிகலாவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க தனியாக நின்றாங்க, தனியாக ஒரு இல்லை வேறு யாருக்காவது ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா இது admk க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும், கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா அவங்க மேலே ஒரு நடவடிக்கை ஏதாவது எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே வந்து இந்த சாராய ஆலை இருக்குல்ல, மதுபான ஆலை, இதை வாங்கியிருக்காங்க. எப்போ பணம் வந்து டிமானிட்டேஷன் ஆன போது இவங்க 450 கோடி ரூபாய்க்கு அந்த ஆலையை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அவங்கள வந்து பாஜக மேலிடம் கார்னர் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அழுத்தம் தான். சசிகலா வந்து மூவ் பண்ண விடாதீங்க, நகர விடாதீங்க, அவங்கள லாக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரனுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. டிடிவி, ஒபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து விஜயை ஆதரிக்க போகிறாங்க, விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி செயல்பட முடியாது, வெற்றி பெற முடியாது. அவரும் தெளிவாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கார், முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றுங்க, மாற்றினா உங்கள் கூட கூட்டணி வைக்க தயார். எடப்பாடி பழனிசாமியை நான் ஓட்டு கேட்டு போக முடியாது, எடப்பாடி பழனிசாமி எனக்கு முக்கியமான நபரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் பாஜக என்ன நினைக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் வந்து இப்போ எம்எல்ஏக்கள் அதிகமாக இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, அவர்கிட்ட தான் கட்சியே இருக்குது. அந்த கட்சியை வந்து நம்ம இப்போதைக்கு காலி பண்ணோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக தேர்தல் சமயத்தில் நமக்கே ஆப்படிச்சிருவாங்க. நம்ம வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற மாதிரி போய் எடப்பாடி பழனிசாமிக்கு விழுகிற ஓட்டுகள் எல்லாத்தையுமே அதிமுக விழுகிற ஓட்டுகளை பாஜகவுக்கு நம்ம மாற்றி கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டாங்க. இப்போ டிடிவி தினகரன் ஏதாவது ஒன்று சொன்னார் அப்படின்னா அவர் மேலே ஏற்கனவே பழைய வழக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தூசி தட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறாங்க. அதே போல் ஓபிஎஸ்க்கு மேலேயும் இருக்குது. ஓபிஎஸ்ஸை வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஒபிஎஸ் வந்தாலும் மறுவாட்டம், இல்லை ஒபிஎஸ் போகிறா இருந்தால் கூட போயிட்டு போயிட்டோம், பெருசாக நமக்கு ஒன்றும் அவர் மேலே இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட மூவ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு நாஸ்தியாக தான் ஆகிட்டு இருக்குது. ஆனால் amit shah வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 3 பேர்த்தையுமே ஒருங்கிணைக்க முடியாது, செங்கோட்டையனையும் சேர்த்து. ஆனால் சசிகலா மேலே ஏற்கனவே புகார் இருக்குது, அந்த புகாரின் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். டிடிவி தினகரன் மேலேயும் புகார் இருக்குது, அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். ஓபிஎஸ்ஸையும் விடக்கூடாது, செங்கோட்டையனை ஆதரிக்கக்கூடாது, சுத்தமாகவே ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பாஜகவை நம்பி போன அடுத்த ஒபிஎஸ் அவரையும் காலி பண்ணி விட்டாங்க பாஜக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.